எமது மண்ணின் கலைஞர்களால் உருவாக்கப்பட்டுள்ள சாவடி திரைப்படம் எதிர்வரும் வாரத்தில் வெளியிடப்பட உள்ளது. இந்நிலையில் இப்படம் தொடர்பான தகவல்களை திரைப்படக் குழுவினர் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தும் வகையில் நடாத்திய ஊடக சந்திப்பு இன்று சனிக்கிழமை 20/9/2025 மட்டு ஊடக அமையத்தில் இடம்பெற்றது. இதன்போது அவர்கள் வெளியிட்ட கருத்துக்களை தென்றல் செய்திகள் நேயர்களுக்காக வழங்குகிறோம்.
வணக்கம். நாங்கள் மட்டக்களப்பில் அண்மை காலமாக பேசப்பட்டு வந்து கொண்டிருந்த சாவடி திரைப்பட குழுவினர் இந்த இடத்துல இருக்கிறோம். இந்த சாவடி திரைப்படமானது ஈழத்து சினிமா வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எங்களுடைய வாழ்வியல் கடந்த காலங்களில் நாங்கள் எதிர்கொண்ட சவால்கள் இந்த திரைப்படத்தில் ஆணிவேராக உருவாக்கி இருக்கிறோம். யுத்தத்திற்கு முற்பட்ட காலப்பகுதிகளிலே சொல்ல வேண்டிய பல கதைகள் எங்களிடம் வேரூன்றி கிடக்கிறது. அந்த கதைகளை சமூகத்திற்கு சொல்ல வேண்டும். சினிமா என்பது ஒரு ஆழமான ஊடுருவி செல்லக்கூடிய ஒரு மாஸ் மீடியா என்று சொல்லப்படுகின்ற ஒரு விடயம். இது நிறைய தாக்கங்களை சிறுவர் முதல் பெரியவர் வரை கொண்டு போய் சேர்க்கின்ற ஒரு ஊடகமாக காணப்படுவதால் இதன் மூலம் நாங்கள் சொல்ல வேண்டிய பல விடயங்களை ஈஸியாக சொல்லக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் தான் இந்த என்னுடைய 25வது திரைப்படமான சாவடி திரைப்படத்தில் நாங்கள் எடுத்துக்கொண்ட ஒரு கருப்பொருள் யுத்தத்திற்கு முற்பட்ட காலத்தில் மக்கள் எதிர்நோக்கிய சவால்களை மூன்று கட்டங்களாக உருவாக்கி இருக்கிறோம். அதில் முதலாவதாக சாவடி, இரண்டாவது துவக்கு, மூன்றாவது தோட்டா என்கின்ற முக்கோண கதைகளாக அது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது சாவடி திரைப்படம் எதிர்வரும் 26ஆம் தேதி முதல் இலங்கையின் பல திரையரங்குகளில் வெளிவர காத்திருக்கிறது. மட்டக்களப்பிலே 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் இதனுடைய வெளியீடு மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்து அதனை பார்த்து ரசிக்க காத்திருக்கின்றோம். இங்கு வந்திருக்கின்றவர்கள் என்னுடைய படக்குழுவில் முக்கியமானவர்கள். என்னுடைய வலது பக்கம் இருக்கிற திரு கிரேஷன் பிரசாந்த், இந்த படத்தினுடைய எடிட்டர். அடுத்தது இடது பக்கம் இருக்கிறவர் நிருஷான், சினிமாட்டோகிராஃபி. அடுத்தது எங்களுடைய பாடல் வரிகளை மிக அழகாக எழுதி அதற்காக இசையமைத்த திரு நீக்கி எம் அவர்கள். அடுத்தது என்னுடைய இடது பக்கம் இருக்கிற இன்னும் ஒருவர் இந்த படத்தின் தயாரிப்பாளரும் கோஸ்டியூம்ஸ் மற்றும் மேக்கப் டிசைனராக இருக்கின்ற டிவதர்ஷினி அவர்கள். இந்த குழுவினர்களோடு நாங்கள் தொடர்ந்து பேசுவோம்.
பல சவாலுக்கு மத்தியில், அதுவும் முதல் நாள் முதல் நாள் படப்பிடிப்பே கிட்டத்தட்ட எதிர்பார்த்த காட்சிகள் ரெண்டு காட்சி விடுபட்டு இருந்தது. அதை ரெண்டாவது நாளில் அதையும் கவர் பண்ண வேண்டியிருந்துச்சு. ரொம்ப ஆனால் சுவாரஸ்யமான அனுபவமாக இருந்துச்சு எடுத்து முடிக்கிறது. எல்லாருமே இதில் பயணிச்ச எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நடித்த ஒவ்வொருவரும் சரி, இதில் சிறு குழந்தையிலிருந்து 70 வயசுப்பட்ட முதியோர் வரைக்கும் இந்த பஸ் பயணத்துக்கு நடிச்சிருக்காங்க. அவங்களும் அவங்களோட குறிப்பிட்ட காட்சிகளில் வந்தாலும் அவங்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் அவங்களும் ஃபுல்லாக நின்று உழைப்பை போட்டிருக்காங்க. இதில் டெக்னிக்கல் சைட்லேயும் சரி எல்லாரும் இந்த படத்துக்காகவே ரொம்ப அர்ப்பணிப்பாக செஞ்சிருக்காங்க. குறிப்பாக இயக்குனர் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் இது இந்த கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னாடி இதில் படப்பிடிப்பு தொடங்கினது. இந்த ஒரு வருட கால பயணத்துல சரி படம் தொடங்கி முடியல வந்து இப்போ வரைக்கும் சவால்களை மேற்கொண்டு இதை உருவாக்கியிருக்கு. நிச்சயம் இந்த திரையரங்குல வந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும். 2000 ஆண்டு காலகட்டத்துக்கும் நீங்கள் போய் அந்த அந்த காலகட்டத்தில் பஸ் பயணங்கள் நானும் மேற்கொண்டிருக்கேன். ஒரு ட்ரிங்கோக்கு போகிறதுக்கே அப்பெல்லாம் நாங்கள் காலையில் 6 மணிக்கு வலிக்கிட்டா 2:30 3 மணி ஆகும். அதுக்கிடையில ஏற்படுற சவால்கள் சுவாரஸ்யங்கள் அங்கே நிறைய இருக்கு. அதே அனுபவத்தை உங்களுக்கு திருப்பி மீட்டு தர்ற மாதிரி இந்த படைப்பு இருக்கும். அந்த பஸ் பயணம், அந்த டிராவல், அதுக்குள்ள இருக்கிற விஷயம், அந்த கிராமத்து வாசனையோட அந்த தன்மை இருக்கும். ஸோ இது மிஸ் பண்ண வேணாம். நல்ல படைப்பை நிச்சயம் ஆதரிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் திரையரங்குக்கு நீங்கள் வந்து பார்த்தா தான் தெரியும் இது எப்படிப்பட்ட படைப்புண்டு. அதால நிச்சயம் இந்திய சினிமாவுக்கு நிறைய ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிச்சயம் இந்த படத்தை ஒரு வாட்டி வந்து பாருங்க, கட்டாயம் இது உங்களை ஏமாற்றாது. ஒரு மன நிறைவான படைப்பா இருக்கும். அதுல எல்லார உழைப்புமே இருக்கு. கட்டாயம் இதை வந்து திரையரங்குல பாருங்க, ஆதரிங்க.
படத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனில் தான் இந்த டீமோட ஜாயின் பண்ணினேன். படம் எல்லாம் ஷூட் பண்ணி முடிச்ச பிறகு எடிட்டிங் டேபிளுக்கு தான் வந்தது படம். வந்தோடனே பார்த்தோன்னே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னு சொன்னால், இப்போ இங்கே எடுத்த படங்களில் இப்போ நானும் வந்து ரெண்டு மூணு படம் எடுத்திருக்கிறேன். அப்போ அந்த எஃபர்ட்ன்றது ஒன்று இருக்குது. அந்த எஃபர்ட் வந்து உண்மையாக நிறைய இருந்தது இந்த படத்தில். உதாரணத்துக்கு வந்து ஆர்ட் டிரெக்ஷனில் வந்து நிறைய வேலை செய்திருந்தவங்க. ஆர்ட் டிரெக்ஷனில் நிறைய செட் போட்டு அதை வந்து ஒரு டீ கடை உருவாக்குறதா இருந்தாலும் சரி, மற்ற ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டம் உண்டு. நான் அவ்வளோ அதிகமாக சொல்லணும் தெரியா, நான் பார்த்த உடனே வந்து நாங்கள் எடுத்த படங்களுக்குள்ள வந்து ஒரு பிரம்மாண்டம் ஒன்று இருந்தது. அப்போ அதை பார்த்தோன்னே ஒரு ஆர்வம் ஒன்று வந்தது. வந்து எடிட் பண்ணி ஒரு நல்ல ப்ராடக்டாக கொண்டு வரணும்ன்ற ஒரு ஆர்வம் ஒன்று பார்த்தோன்னே வந்துட்டு, அப்போ அதை வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து அண்ணாட்ட சொன்னேன் நான், இப்படி இந்த சீனுக்கு அப்புறம் இதை வைப்போம். சிலது வந்து எடிட்டிங் டேபிள்லேயும் வந்து சிலது வந்து மாறினது, சில சீன்ஸ் முன்னுக்கு பின்னுக்கு மாறி வந்தது, ஸ்கிரிப்டில் இருந்த மாதிரி இல்லாமல். அப்போ அதை தாண்டி வந்து எங்களுக்கு சில சீன்கள் வந்து எப்படி இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி சிலதுகள் வந்து, அதாவது ஒரு சில ஃப்ளாஷ்பேக் சீன்ஸ் மாதிரி எல்லாம் படத்தில் இருக்குது. அப்போ அந்த சீன்ஸை வந்து நாங்கள் திரும்ப சேர்த்துறாங்க, எடுத்து சேர்த்து அது இன்னும் கொஞ்சம் மெருகூட்டணும்ன்ற காரணத்துக்காக வந்து எடுத்து சேர்த்து அப்படி படத்தை வந்து ஒரு ஒரு மணித்தியாலம் வந்து எந்த ஒரு தொய்வும் இருக்கக்கூடாது என்ற ஒரு காரணத்துக்காக ஒரு மணி நேரம் இருந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்ம மக்களை கூப்பிடுறோம் பார்க்கறதுக்கு படத்தை, ஆனால் அவங்கள வந்து ஏமாற்றக்கூடாது என்ற ஒரு ஒரு ஆசை ஒன்று வந்து கட்டாயமாக எல்லாருக்குமே இருக்கணும். படம் நாங்கள் எடுக்கிறோம்னு சொன்னால் அந்த ஒரு மணி நேரம் டிக்கெட் எடுத்து தான் வராங்க. டிக்கெட் எடுத்து வராக்களை வந்து ஏமாற்றக்கூடாதுன்ற ஒரு விருப்பம் ஒன்று இருக்குது. அதை வந்து நாங்கள் முழுமையாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம் நினைக்கிறேன் இந்த படத்தில். என்னட்ட நான் நினைக்கிறேன் நானும் அண்ணா மட்டும்தான் ஃபுல்லாக படம் பார்த்துருக்க வேண்டியது. அப்போ அந்த அளவில் வந்து முழுமையான ஒரு திருப்தி ஒன்று இந்த படத்தை வேலை செய்தது.
இந்த படத்தை எடிட் பண்ண நீங்கள் எடிட் பண்ணீங்க. இப்போ படத்தை எடிட் பண்ண நேரம் நீங்கள் எதிர்கொண்ட சவால் என்ன?
இதில் சவால்னு சொன்னால் சில ஷார்ட்ஸ் வந்து இப்போ நியூஸ் சொன்ன மாதிரி சிங்கிள் டேக்கில் எடுத்திருப்பார். அப்போ சிங்கிள் டேக்கில் எடுக்கும்போது சில நேரம் ஒரு ஆள் டக்கு நீங்கள் கேமரா பார்த்துருந்தாலும் தெரியாது. அப்போ எடிட்டிங் டேபிளுக்கு வரும்போது தான் அந்த ஒரு ஆள் பார்த்துருக்கீங்க, ஒரு ஆள் பார்த்துருக்குன்றது விளங்கும். அப்படி வரும்போது சிலது கட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ஸ் வந்தது. அப்படின்னு சொன்னால் சிங்கிள் டேக்கையும் வந்து முழுமையாக பயன்படுத்த முடியாத ஒரு சவால் ஒன்று வந்தது. அப்படியான சவால்கள் சிலது இருந்தது. மற்றது கேமரா பார்த்தது, நான் முதல் தரம் மறுபடியாக கேமரா பார்த்த ஆட்கள் நடித்தவங்க வந்து கேமரா பார்த்த சுச்சுவேஷன்ஸ் இருந்தது. அதில் எடிட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அது ஒரு மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் இருந்தபடியாக பார்த்து சமாளித்து ஒரு மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருந்தது.
வணக்கம். இந்த சாவடி படத்தோட நான் காஸ்டியூம் டிசைனர் அண்ட் மேக்கப் செய்திருக்கிறேன். அது போக ஒரு முதல் தடவையா ஒரு ப்ரொடியூசரா நான் இதுல களமிறங்கினது ஒரு தள்ளுப்பட்ட ஒரு இதுதான். ஏன்னா நாங்க எங்க படத்தை நாங்க செலவு பண்ணி எடுக்கிறதுக்கான கதையை நாங்க உருவாக்கினோம். யார் ஒரு ப்ரொடியூசர் ஒரு சப்போர்ட் தர்றாருன்றக்குள்ள அந்த கதையை நாங்க ஒரு மக்களை சென்றடைகிற ஒரு இதுக்காக அந்த கதையை உருவாக்கினது, அந்த படைப்பை நாங்க கொடுக்கணுன்றதுக்காக இறங்கின நேரம் ஒரு சில சந்தர்ப்பங்களால நாங்களே அந்த படத்துக்கு ப்ரொடியூசரா மாறுற சந்தர்ப்பம் வந்துட்டு. அப்படி இருக்கக்குள்ள முதல் நாள் ஷூட் முடிஞ்சுது. அதுக்கான அந்த மேக்கப் காஸ்டியூம் அதெல்லாம் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த காலம் அந்த 2000 ஆண்டுக்கான காலப்பகுதிக்கு உரிய உடை ஒப்பனை இருக்க வேணும். அப்ப அதுல நிறைய நான் பழைய 2000 99ஆம் ஆண்டு படங்களை ஒரு சிலதை பார்த்தேன். எங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே அந்த ஏஜ்ல வளர்ந்தாக்கள். அப்ப அந்த இதுல அவங்களோட போட்டோஸ் பார்த்து அதுகள் எல்லாம் எடுத்துட்டு தான் அந்த காஸ்டியூமை நாங்க டிசைன் பண்ணோம். ஒரு சில எங்களோட நடிகர்கள் கூட அந்த உடுப்பை நான் சொன்ன உடனே அவ்வளவு டெடிகேஷனா அவங்களே அதை ரெடி பண்ணிட்டு வந்து இது சரியா நல்லா இருக்கா. முக்கியமா நான் இதுல இந்த படத்துல நடிச்ச கண்டக்டர் பாத்திரம் நடிச்ச யுவன் அண்ணாவை சொல்ல வேணும். அவரே அந்த காஸ்டியூமை அதை டிசைன் பண்ணி என்கிட்ட வந்து 2 நாளா ஒரு நாள் ஃபுல் மேக்கப்போடயே வந்து நின்றார். அப்ப எனக்கு அப்படி ஷொக் ஆயிடுச்சு. அந்த ஒரு ஒரு கண்டக்டரே வந்து இந்த வீட்டை நின்ற போல இருந்துச்சு. அப்ப அது பெரிய சப்போர்ட் எங்களுக்கு. இந்த கலைஞர்களாலே எனக்கு கிடைச்ச சப்போர்ட், அதுக்கான அங்கீகாரம் உண்மையில் அந்த குவியம் விருதுகள்ல எங்களுக்கு கிடைச்சது. அதுல எனக்கு கிடைச்சது 15 படத்துக்கு மேல நான் இந்த ஒப்பனையாளரா காஸ்டியூம் டிசைனரா ஒர்க் பண்ணியிருந்தாலும் இந்த சாவடிக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சது. அது பெரிய ஒரு ஒரு கடவுள இதுதான் பிளஸ்ஸிங்னு தான் நான் சொல்ல வேணும். அது போக நிறைய அந்த எனக்கு அடுத்து அந்த மேக்கப் இதெல்லாம் முடிச்ச பிறகு கிடைச்ச ஒரு இது என்னென்றால் அந்த அந்த 2000 ஆண்டு, அந்த 99ஆம் ஆண்டு பழைய காலத்து படம் இது என்று கேட்க வச்சது வந்து அந்த மேக்கப்பும் சரி அந்த காஸ்டியூமை நான் சக்சஸா கொடுத்துருக்கிறேன்றதுல நான் எனக்கு திருப்தியா இருந்துச்சு. அதுக்கு சப்போர்ட் பண்ணின இந்த கலைஞர்கள் அத்தனை பேருமே சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை விட அந்த அந்த காலத்துக்குரிய அந்த லைட்ஸ் அந்த கலரிங்கை கொடுத்தது தான் எனக்கு அந்த மேக்கப் இதுகளுக்கு பெஸ்டாகவும் அமைஞ்சிருக்கு என்று நான் நினைக்கிறேன்.
தான் ரெண்டு பாட்டு வச்சாங்க. ஸோ இன்னும் நான் ஃபுல்லாக படம் பார்க்கல, அதனால இன்னும் நிறைய எதிர்பார்ப்பு இருக்கு. ஸோ இந்த நான் முதல் முதல்ல இசையமைச்சதும் மெலோனாட படத்துல, மேடை நாடகத்துல. ஸோ மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு இணைகிறது சந்தோஷமா இருக்கு.
இதுல என்னன்னா உண்மையா ஒன்று சொல்லணும் என்னென்றால், இவருடைய இசை, இவருடைய பாடல்கள் எல்லாம் வந்து வேற லெவல், உலகத்தரம் வாய்ந்த பாடல்கள். அது வெளியில சொல்றது இல்லை. மட்டக்களப்புல இருந்தாலும் வெளிநாடுகள்ல இவருடைய பாடல்கள் மிக பிரபல்யமா இருக்கிறது. தென்னிந்திய இசை கலைஞர்களோடையும் அவருடைய பணி இருக்குது. அதை தாண்டி வெளிநாட்டுல இருக்கிற பிரபலங்களோடையும் அவர் பணியாற்றார். ஆனால் தன்னடக்கம் அதிகம் இருக்கு, அதை வெளியில சொல்றதும் இல்லை. உண்மையா வந்து இந்த பாட்டு பற்றி சொல்லணும். நான் படத்துல பாட்டு போடுற ஒரு உடன்பாடோட நான் இந்த திரைக்கதையை அமைக்க இல்லை. ஆனால் இதை பார்த்ததுக்கு பிறகு அந்த விஷுவல்லையே அந்த பாட்டு இருந்தால் சிறப்பா இருக்கும் என்று அவர் தான் என்னோட கலந்துரையாடி அந்த பாடல் வரிகளையும் அவர் எழுதி அதற்கான இசையையும் அமைத்து நிறைய பாடல்கள் 5 பாடல்கள் கிட்டத்தட்ட இதுக்காக உருவாக்கி இருக்கிறோம். அதை பற்றி சொல்லுங்க.
5 பாட்டு செஞ்சாங்க, ஆனால் அதில் பிக் பண்ணது 2 பாட்டு தான். அதனால என்னடா அது 2000 ஆண்டுக்கு அந்த காலப்பகுதியில அதோட ஒத்து போகக்கூடிய வகையில பாட்டும் இருக்கணும், அதோட லிரிக்ஸும் இருக்கணும். வந்து நாங்கள் மண் சார்ந்த விஷயம் சார்ந்த ஒரு சாயலுடைய ஒரு பாட்டை தான் அந்த படத்துல வச்சிருக்கோம். பிறகு இன்னொரு முக்கியமான கட்டத்துல ஒரு பாட்டு இருக்கு. அது வந்து அதுக்கு ஏற்கனவே நாங்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணி அதுக்கு சின்ன ஒரு பிட் சாங்கும் கம்போஸ் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு அதுக்கு வேறொரு விதத்துல பாட்டு இருந்தா நல்லா இருக்குமெண்டு பிறகு திரும்பி கம்போஸ் பண்ணி ஒரு 2 டேஸ்ல முடிச்சிருக்கிறோம். ஸோ ஹோப்ஃபுல்லி அது எல்லாருக்கும் பிடிக்கும் என்று நினைக்கிறோம்.
பாடல்கள் நிறைய பிடிச்சிருக்கு யாருக்கு? அதை பற்றி சொல்லுங்க.
இது
பாட்டு
அடியார்.
ஒரே ஒரு பாடல் மட்டும்தான் வெளியிட்டிருக்கிறோம், அடியாத்தின்னு சொல்லி. அதுக்கு நிறைய வரவேற்பு கிடைச்சிருக்கு. ஸோ வரவேற்பு தந்த அனைவருக்கும் நன்றி. இதே மாதிரி மற்ற படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் தந்து 27ஆம் தேதி ரெண்டு ஷோஸ் இருக்குது. அதுக்கும் வந்து எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.